Good morning everyone. பேச்சு அப்படின்னாலே எல்லாருக்கும் போர் அடிக்கிற ஒரு விஷயம். அதுக்கு ஒரு பெரிய காரணம், சயின்டிஃபிக் ரீசன் is நம்மளுடைய brain processes eight hundred words per minute. ஆனால் நம்ம பேசக்கூடிய வேகம் நூற்றி இருபத்தஞ்சி வார்த்தைகள் தான். அதனால் என்ன ஆகுது, பிரெயின் டயர்டாகி இங்கேயும் அங்கேயும் செதற போயிடுது. அதனால் just like how Missus B Vijayalakshmi spoke very shortly and crisply, நானும் I would like to wind up very quick. ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம் என்று அப்துல் கலாம் சொன்னதுக்கு ஏற்ப இங்கு நேரிலும் இணையதளத்தில் பங்கேற்கும் மாணவர்களுக்கும் ஆஸ்பிரன்ஸ் அவர்களுக்கும் லட்சியவாதிகளாக இன்ற இந்த பயணத்தை தொடங்க வை தொடங்க வாய்ப்பளித்த doc doctor Suriyan through Green Village Foundation இவங்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக ஃபீல் பண்ணுறோம். அதுக்கு காரணம் நம்ம எல்லாரும் நினச்சிட்ருக்கோம் ஜாப் செக்யூரிட்டி, உள்ளே நுழைஞ்சிட்டா வெளியேறத்துக்கு தேவையே இல்லை, கடைசி வரைக்கும் இருக்கலாம், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ், நல்ல பே ஸ்கேல், நல்ல சம்பளமும் கிடைக்கிது அப்படிங்கிறது. ஆனால் இதெல்லாம் தாண்டி அதில் ஒரு மகத்துவம் இருக்குது. இங்கே இருக்கிறவங்க யாராவது அதை சொல்ல முடியுமா? ஏன் நம்ம எல்லாரும் கவர்மெண்ட் ஜாபை விரும்பி போகிறோம்? அது ஏன்னே தெரியாமல் நிறைய பேர் ஆட்டம் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. பட் அதுக்கான ஒரு காரணம் இங்கே ஒரு இருக்கிறவங்க யாராவது அதை சொல்ல முடியுமா? Yes, exactly, very well said. அந்த கவர்மெண்ட் ஜாபில் மட்டும்தான் நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு எழுத்து, ஒவ்வொரு கையெழுத்தின் மூலமாக பலருடைய ஒரு வாழ்க்கையை நம்மளால் சீர்திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய உண்மை. ஆனால் நம்ம எல்லாரும் அதை அதை விட்டுட்டு pay pay protection, retirement benefits and higher pay scale, job security இதெல்லாம் தான் நமக்கு கிளாமரஸாக தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாபை இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் தேர்ந்தெடுத்து, ஏன் தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க? மனம் இருக்கும் வரைக்கும் தான் மலருக்கு மதிப்பு, பணம் இருக்கும் வரைக்கும் தான் மனிதருக்கும் மதிப்புங்கிற ஒரு காரணத்தினால எல்லாரும் அந்த மதிப்பை தேடிக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி வாழ்க்கையில். இந்த பயணத்தில் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் லேண்ட் ஆகிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸு, நான் எந்த கவர்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் இங்கே இருக்கிற பலர் எழுதி வந்திருக்கிற மாதிரியான பாதையில் வராதவ, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிற ஒரு நாலஞ்சு டிப்ஸோட I will wind up. First வந்து நீங்கள் எந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு, எந்த ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எந்த சர்வீஸில் நீங்கள் போகணுங்கிறது உங்கள் மனசு விருப்பப்படுற அந்த ஒரு சர்வீஸை மட்டும், துறையை மட்டும் தேர்ந்தெடுத்து, எல்லா துறைக்கும் தனித்தனியான எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ அந்த துறையை நீங்கள் நேரோ டவுன் பண்ணிங்கனாலே பாதி வேலை அங்கே முடிஞ்சிடும். And you will end up in a job which you will love forever. நமக்கு பிடித்தமான வேலையை செய்கிறப்ப அது வேலையே கிடையாது. It it is pleasure for us all through your life. So அந்த மாதிரி ஒரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதற்கான ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணுறப்போ, ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் ஒரு ஒரு சிலபஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக இருக்கிற ஒரு விஷயம் general knowledge and current affairs. இந்த ஜென்ரல் நாலேஜ் கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது நீங்கள் ஒரு நாள் சேர்த்து வச்சு புத்தகத்தில் படித்துக்கிற விஷயம் கிடையாது. தினம் தினம் நீங்கள் you have to keep updating yourselves and honing your skills. So அதுக்கான முயற்சி, விடாமுயற்சி, தினமும் காலையில் எழுந்திரிச்சா இது ஒரு நம்ம ரெகுலர் டியூட்டிஸ் மாதிரி இதையும் நீங்கள் செய்ய பழக ஆரம்பிச்சுக்கோங்க. ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டைமை யூட்டிலைஸ் பண்ணுறோமோ, ஆப்டிமைஸ் பண்ணுறோமோ, அது நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வந்து, நேத்தி செய்ய வேண்டியதை இன்றைக்கி செய்கிறவன் சோம்பேறி, இன்றைக்கி செய்கிறத இன்றைக்கே செய்கிறவன் யார்? சுறுசுறுப்பானவன். ஆனால் நாளைக்கு செய்கிறத இன்னைக்கு செய்கிறவங்க வெற்றியாளர்கள். இங்கே இருக்கிற அனைவரும் வெற்றியாளர்களாக மாறுவதற்கான வழியை அமைத்து கொடுத்திருக்கிற கிரீன் வில்லேஜ் ஃபவுண்டேஷனுக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.